Hello friends, welcome to my channel. இந்த சேனலில் வந்து நான் உங்களுக்கு விதவிதமான வீடியோஸுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான vlogலாம் போடுறேன், அதெல்லாம் பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பார்த்துக்கிட்டே இருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சண்டே வந்து நாங்கள் வந்து இந்த பூனைக்கு நான்வெஜ் வேணும்னு சொல்லி அவளுக்காக தான் நாங்கள் இப்போ மார்க்கெட் போக போகிறோம். அப்படியே வந்து எங்கள் அத்தை இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வரலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமைதியாக இருக்காங்க பாருங்கள் இந்த பூனைக்குட்டிங்க. கவனிங்க, நான் மார்க்கெட் போயிட்டு திரும்பி வரும்போது இவங்க அட்டகாசத்தை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளே விடவே மாட்டாங்க எங்களை. அந்த பேஸ்கெட்டை பிடுங்கி அது உள்ளே என்ன இருக்கு பார்த்துட்டு தான் உள்ளவே விடுவா எங்களை. அதை நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும் பாருங்க. இந்த vlogல நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க சண்டே எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து பைபாஸ் பக்கம் போயிட்டுருக்குறோம், ஆரணி எங்கள் ஊர். மார்க்கெட்லாம் பாருங்க எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்க. நாங்கள் மீன் வாங்கலான்னு போயிட்டுருக்கோம். மீன் செட் ஆகலைன்னா, எதுவும் நமக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலன்னா மட்டன் இல்லை சிக்கன் ஏதாவது வாங்குற மாதிரி ஐடியாவில் போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் என்ன கிடைக்குது நமக்குன்னு. மீன் பார்த்தோம், மீன் எதுவும் செட் ஆகலை, பிடிச்ச மாதிரி இல்லை. சரி நம்ம இன்னைக்கு சிக்கனே வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதெல்லாம் எல்லாம் மீன் விற்கிற கடைங்க தான் லைனாக இருக்கும் இங்கே. நிறைய மீன் கடைங்க இருக்கும் இங்கே. ரெண்டு மூணு கடை பார்த்தாச்சு, நமக்கு எதுவும் செட் ஆகலை. அதனால் நாங்கள் சிக்கன் வாங்கலான்னு கிளம்பிட்டோம்.
அந்நேரத்துக்கு வந்து டீ வச்சு குடித்தேன். இந்த எதில் அந்த பருப்புலாம் இருக்குது, எதுன்னு தெரியல எனக்கு.
என்ன பருப்பு எடுக்கிறீங்க?
துவரம் பருப்பு.
எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்தோம். அவங்களுக்கு மட்டன் வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு சில ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போகலான்ட்டு அப்படியே வந்தேன். கொஞ்சம் பாத்திரம் இருந்தது கழுவிட்டு, ஆல்ரெடி அவங்க டிஃபன்லாம் முடித்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த இட்லிலாம் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வரலான்ட்டு போனோம். காலையிலேயே அவங்க எனக்கு முன்னாடியே சிக்கன் குழம்பெல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு சிக்கன் குழம்பே ரெடி ஆயிடுச்சு. நான் கூட எதுவும் வீட்டில் சமைக்கவே இல்லை. இப்போ தான் நான் மார்க்கெட்டுக்கே போயிட்டு வரேன். அவங்க பார்த்தா டிஃபனே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க எனக்கு முன்னாடி. பாருங்க எவ்வளோ வயசானவங்க, இந்த வயசுக்கெல்லாம் நம்ம இந்த வேலை செய்வோமான்னு தெரியாது. எனக்கு கஷ்டமாக இருக்கும் எனக்கு அவங்கள பார்க்கும்போதே. அதுக்கு தான் எனக்கு வாரம் ஒரு தரம் போய் பார்த்துட்டு வந்துடுவேன் நான். இல்லை நடுவில் கூட ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கூட போய் கொடுத்து பார்த்துட்டு வந்துடுவேன் நான்.
இது அவங்க வீடு, அவங்க மாமியார் வீடு, எங்கள் அத்தையோட மாமியார் வீடு. அவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம வீட்டில் மாடி ஏறி இறங்கணும், அது கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி அவங்க இங்கே இருக்கிறோன்னு சொல்லி வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க இங்கே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து வந்து பார்த்துக்குவோம். சின்ன வீடு தான், ஆனால் வந்து தோட்டம்லாம் வச்சு எங்கள் மாமா ரொம்ப அழகாக வச்சுக்குவார் இந்த தோட்டம். போன வாரம் தான் அத்தைக்கு கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடுச்சு. அதனால சரி அவங்க மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாங்களா என்னன்னு பார்த்துட்டு காலையில் பிஃபோர் டேப்லெட் கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு டிஃபன்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தோம் நாங்கள். அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது நாங்கள் போகிறதுனால. அப்புறம் அவங்களுக்கு டேப்லெட் கொடுத்துட்டு சரி கிச்சனில் குழம்பு வச்சாங்க, அவங்க மறந்துடுவாங்கன்னு சொல்லி நானே போயிட்டு கிச்சனில் குழம்பு போயிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு டிஃபன்லாம் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டு, மாமா தூங்கிட்டு இருந்தார், நான் போயிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்கள கரெக்டாக சாப்பிட சொல்லிட்டு வந்தோம். பாருங்கள், இதான் அவங்க ரூம். இதான் ஒரு ரூம் தான் இருக்கும். ஒரு ரூமு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வராண்டா மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நேராக போனீங்கன்னா இங்கே தான் கிச்சனு. இதுக்குள்ளே தான் கிச்சன் இருக்குது. பாருங்க குழம்பு பாருங்க, குழம்புலாம் செமையாக வைப்பாங்க, அட்டகாசமாக இருக்கும். அத்தை பண்ணாங்கன்னா நல்லா கை பக்குவமாக இருக்கும் அவங்க வச்சாக்கா. சாப்பிடணும் போல் இருக்குதுங்களா? பாருங்க டிஃபன், சண்டே டிஃபன், சிக்கன் குழம்பு, இட்லி. சரி நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட கரெக்ட் டைம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். அவங்களும் சரி வாங்க அப்புறமா வாங்க பார்க்கலான்னு சொல்லியாச்சு. நாங்களும் கிளம்பிட்டோங்க. இப்போ பாருங்க, வீட்டுக்கு போய் நான் இறங்கும்போது இந்த பூனை பண்ற அட்டகாசத்தை மட்டும் பாருங்களேன். உங்களுக்கு அதை காட்டியே ஆகணும் நான். பாருங்க, அவங்களுக்கு இன்னைக்கு மீன் இல்லைங்க, மீனுக்கு பதில் சிக்கன்.
ம் ம் பார்த்தீங்களா சவுண்டை பார்த்தீங்களா? ஏய் என்ன என்ன எங்கே இன்னும் ஒரு நபர் எங்கே காணோம்? அதோ ம் பார்த்தியா? இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, அழுவாதீங்க. என்னம்மா இருக்கட்டும், இந்த வெளியே வந்திருக்கோம் பூனைக்காக. ம் இருங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நீங்கள் அந்த கவரை எடுங்களேன் இப்போ, சரியா போச்சு இப்போ. ம் அவங்க அம்மா எங்கேருந்தோ கத்துது. இதோ மேலே ரொம்ப நாளாக காணோம் அந்த அம்மாவை. ம் அவங்க அம்மாவும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க வேற படிக்கட்டுக்கு போகிறதுக்கு பாரு.
அவங்க அம்மா அது பாருங்க, அங்க பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு வராங்க அந்த அம்மா.
இங்கே பாரு.
ஐயோ ம் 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 அப்பா அப்பா அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, வாசனை பிடிச்சிட்டா, வாசனை பிடிச்சிட்டா. வாய் எப்படி கிழிக்கிறா பாரு எப்படி.
இந்த இது அவங்க ஆயிட்டான்.
இந்த உங்க ஐட்டம் இதான், இதான் உங்க ஐட்டம், உங்க ஐட்டம் இதான்.
அதான் போங்க.
வாமா தாயம்மா, வரேன் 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 வரேன், வழி விடுங்க வழி விடுங்க, வழி விட்டா தானே. ஐயோ ஐயோ இருடி வரேன், அடி போவீங்களா?
இங்கே பாருங்கள், இவங்களுக்கு ஸ்பெஷலாக என்னோடய வேலையே அவ்வளோ இருக்குது. அதை விட்டுட்டு இதுங்களுக்கு தண்ணியில் போட்டு வேக வச்சு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஆற வச்சு அவங்களுக்கு கொடுத்துருவேங்க. இதுதான் என்னையோட vlog. நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you, bye. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம்.